Vedikastro நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தவறான உறவில் சிக்கும் ராசிகள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது போன வருஷமும் நம்ம இந்த மாதிரி ஒரு டாபிக், ரெண்டு டாபிக் போட்டிருந்தோம். நல்ல ரீச் இருந்தது, நல்ல சப்போர்ட் கொடுத்தீங்க. அதில் சில பேர் வந்து நேர்லேயே வந்து சந்தித்து அதுக்கு அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு உண்டான வழிமுறையும் கேட்டீங்க. அதையும் நம்ம கொடுத்து அதில் சில பேர் வந்து you have come back to me, நாங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துட்டோன்னு கூட சொல்லியிருக்கீங்க. அது மாதிரி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தவறான உறவில் சிக்கும் ராசிகள், இந்த ராசி எந்தெந்த ராசிக்கு இந்த மாதிரி சிக்கல் ஏற்படும், நீங்கள் வந்து தப்பான இடத்துல போய் மாட்டுறதுக்கு, இது காதலில் இருக்கலாம், காமத்தினால இருக்கலாம், இல்லை தொழிலில் இருக்கலாம், பிஸ்னஸில் இருக்கலாம், வியாபாரத்தில் இருக்கலாம். தப்பான உறவில் நீங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர் ரெண்டு பேர் சேர்றீங்க அப்படின்னா உங்கள் ரெண்டு பேரில் ஒ நீங்கள் வந்து ஒரு ராசியாக இருந்து இந்த ராசிகள் இருந்தீங்கன்னா கூட இருக்கிறவன் உங்களை ஏமாற்றுவான். நீங்கள் வந்து திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ராசிகளில் பிறந்தவங்களாக இருந்தால் திருமணம் செய்து கொண்டு அதில் ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் காதல் வயப்படுபவராக இருந்தால் அதுலேயும் ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை லவ் பண்ணுற மாதிரி நடித்து உங்ககிட்டேருந்து பொருளை திருடிட்டு போகிறதுக்கு கூட தயங்க மாட்டாங்க. அதாவது உங்களுடைய இயலாமை அல்லது உங்களுடைய மதிமயக்கம், தவறான முடிவெடுக்கும் பிடிவாத குணம் போன்ற விஷயங்களால் உங்களுக்கு தவறான தொடர்பு, தவறான உறவில் சிக்கும் ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ராசி தான் நான் சொல்ல போகிறேன், நிறையாலாம் கிடையாது. mithunam, kanni, viruchigam, இந்த மூணு ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தவறான உறவில் சிக்கும் ராசிகளில் mithunam, kanni, viruchigam இந்த மூணு ராசிக்காரங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன் இந்த மூணு ராசிக்காரங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு காரணம் இல்லாமல் இல்லை. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் தான் இந்த தொடர்பு, இந்த லிவ் லிவ் இன் relationship, இந்த காதல், இந்த காமத்தினால் வரக்கூடிய உறவு, நட்புங்கிற பேரில் வரக்கூடிய ஏமாற்றங்கள், இதெல்லாம் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் வர ஏமாற்றங்கள்லாம் இந்த ஏழாம் இடத்தை வச்சு தான் சொல்லணும். இந்த ஏழாம் இடத்துக்கு சனி சம்பந்தப்பட்டாலே பிரச்சனை தான். ஏன்னா சனி வந்து உங்களுக்கு எதிராகத்தான் செயல்பட வைப்பார், தப்பான புரிதலை ஏற்படுத்துவார். உங்களை வந்து ஒரு முன்னாடி ஒரு கண்ணாடி வச்சா, மா மாய கண்ணாடி வச்சா அப்படி இருக்கும், நீங்கள் பார்க்கறதெல்லாம் கரெக்டாக தெரியும், ஆனால் அங்கே இருக்கிறது எல்லாமே தப்பாக இருக்கும். இந்த அமைப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னா மீன ராசியிலிருந்து ரிஷபராசியை பார்க்கறதுனால விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடம். மீன ராசியிலிருந்து கன்னி ராசியை பார்க்கறதுனால கன்னி ராசிக்கு ஏழாம் இடம். மீன ராசியிலிருந்து தனுசு ராசியை பார்க்கறதுனால மீ மிதுன ராசிக்கு ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடத்தை பாதிக்கக்கூடிய ராசிகள், பாதிக்கப்படுவதற்குண்டான ராசிகள்னு பார்த்தா mithunam, kanni, viruchigam. இந்த மூன்று ராசிக்காரங்களும் தாங்க யாரு கூட நட்பு ரீதியாக இருக்காங்களோ, தாங்க யாரு கூட லிவ் இன் ரிலேஷன்ஷிப்லேயோ இல்லை காதல் வயப்படுவதிலையோ இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்காங்களோ, இல்லை நீங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் பிஸ்னஸ் பண்ண போகிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் பிஸ்னஸ் பார்ட்னர் ஆக போகிறோம், இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் திருமண பந்தத்தில் பார்ட்னராக இணைய போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இந்த mithunam, kanni, viruchigam ஆகிய மூன்று ராசிகளில் இருந்தால் நீங்கள் யாரு கூட பிஸ்னஸில் சேர போகிறீங்களோ, யாரை love பண்ண போகிறீங்களோ, இல்லை யாரு கூட ரிலேஷன்ஷிப்பில் இணைய போகிறீங்களோ, யாரை திருமணம் செய்ய போகிறீங்களோ அவங்களுடைய பேக்ரவுண்ட் செக் நீங்கள் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அப்படி சப்போஸ் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு உறவுகள் வகையில் குறிப்பிட்ட அந்த நபரால் ஏமாற்றங்களையும் சந்திப்பும் சந்திப்பதற்கும் தவறான உறவில் போய் மாட்டுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா மூணு பேர்த்துக்கும் செவன்ட்டி ஃபைவ் இல்லை eighty five to ninety percent வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மூணு ராசிக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த அடலசன்ட் ஏஜில் இருக்கக்கூடிய லெஸ் தேன் தேர்ட்டி இயர்ஸ், அதாவது அடலசன்ட் ஏஜுங்கிறது வந்து டீன்ஸ், அதாவது தேர்ட்டீன்லேருந்து நைன்டீன்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் இல்லை, முப்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு இந்த பாதிப்புகள் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து இமோஷனில் தான் எல்லோரும் இருக்காங்க. உணர்ச்சி வசப்பட்டு தவறான நட்பை தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்காங்க. அதனால் mithunam, kanni, viruchigam இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளின் பெற்றோர் கூட சற்று கவனமாக இருக்கணும். உங்கள் குழந்தைங்க யார் கூட பழகுறாங்க, யார் கூட ஃப்ரெண்டாக இருக்காங்க, அவங்க மொபைலில் உட்காந்துட்டு ராத்திரி பதினோரு மணி, பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணி வரைக்கும் நோண்டுறாங்களா, இல்லை பாத்ரூம்குள்ளே போயிட்டு திரு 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 திருன்னு திருட்டுத்தனமாக பேசுகிறாங்களா, இல்லை வந்து பால்கனியில் நின்றுட்டு பேசுகிறாங்களா, மொட்டை மாடியில் நின்று பேசுகிறாங்களா, நம்மளை விட்டு ஒதுங்கி இருக்காங்களா, இதெல்லாம் கவனிக்கணும். இதெல்லாம் கவனிச்சிங்கன்னா மட்டும்தான் அவங்க தப்பான உறவுல போய் சிக்காமல் இருக்கிறதுக்கு உங்களாலான கைங்கரியத்தை செய்ய வேண்டும், செய்ய முடியும். இல்லை சார் என் பையன் என்ன பண்ணுறானே தெரில அப்படின்னா அப்புறம் எப்படி அந்த பையனை திருத்த முடியும்? ஏன்னா இந்த இது ஆரம்பத்திலே பிடிச்சிட்டிங்க அப்படின்னா, கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அவங்கக்கிட்ட பேசி நைச்சியமாக பேசி அவங்கக்கிட்ட உண்மையை சொல்லி, இல்லைடா இப்படி தங்கம் இப்படி பண்ணுப்பா, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், இது it is not the right age for love affair, it is not the right age for business partnership, இது இது பண்ணாத, இதில் சில பேர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசில் மிதுன ராசியில் பிறந்தவங்க, கன்னி ராசியில் பிறந்தவங்க, விருச்சிக ராசியில் பிறந்தவங்க, நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசில் இருக்கிறவங்க கூட ஏமாற்றத்தை சந்திக்கிறாங்க. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் இந்த mithunam, kanni, viruchigam இமோஷனலாக டெசிஷன் எடுக்கக்கூடிய வகையில் இருக்காங்க. இந்த இமோஷனல் டெசிஷன் என்ன ஆகும் அப்படின்னா, இவன் என் ஃப்ரெண்டு, இவனுக்காக நான் எதையும் பண்ணுவேன். அவன் ஃப்ரெண்டாக இருந்தால் என்ன வேணால் பண்ணுவீங்களா? அவன் ஃப்ரெண்டாக இருந்தால் அவங்க சொத்தை எழுதி கொடுப்பீங்களா? ஆனால் இந்த மூணு பேரும் இமோஷனல் ஏகாம்பரம். இந்த இமோஷனல் ஏகாம்பரங்கிறதுக்கு உண்டான கேரக்டர் வந்து இவங்க மூணு பேரும் தான். அதனால் இந்த மூணு பேரும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். சார், உணர்ச்சி வசப்படாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெடிடேட் பண்ணணும். ஏன்னா உங்கள் இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கணும். நான் வழியும் சொல்லித்தரேன். இந்த இதை இமோஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வழி சொல்கிறேன். இமோஷனில் மாட்டியிருக்கீங்க, அதுலேருந்து வெளியில் வந்தால் தானே அதுலேருந்து வெளியில் வந்தால் தான் நீங்கள் தப்பிக்க முடியும். அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு உண்டான வழின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுங்கள். டெய்லி காலையில் அந்த மாதிரி நபர்களுடைய அந்த அதாவது ஆப்போசிட் ஜெண்டர், நீங்கள் யாரை love பண்ணுறீங்களோ, யாரு கூட relationship இல் இருக்கீங்களோ அவங்கள மறந்துட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் மெடிடேட் பண்ணுங்கள். ஓப்பனாக ஓப்பன் மைண்ட் வச்சுக்கோங்க. எங்கள் அப்பா அம்மா சொல்கிறாங்கன்னா நான் என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க. ஏன்னா இந்த ரா இதில் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களும் விருச்சிக ராசிக்காரங்களும் நான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால்னு நிற்கக்கூடிய ஆட்கள். எனக்கு தெரியும், நான் நினச்சா நான் சொன்னது என் ஃப்ரெண்டு நல்லவன், என்னோடய பாய் ஃப்ரெண்ட் நல்லவன், என் கேர்ள் ஃப்ரெண்ட் நல்லவோ, அவளை நான் தப்பாகவே சொல்ல மாட்டேன். நீங்கள் தான் என்னை பற்றி கெடு தப்பாக சொல்கிறீங்க, என்னோட என்னோடய வாழ்க்கையை கெடுக்கிறதுக்குன்னே வந்திருக்கீங்கன்னு அம்மா அப்பா கிட்ட சண்டை போடுவாங்க. ஆனால் அப்பா அம்மா சொல்கிறத ஒரு கால் மணி நேரமாவது காது கொடுத்து கேளுங்க, என்ன சொல்ல வராங்க, அவங்கள பற்றின நீங்கள் யாரை பற்றி சொல்ல வராங்களோ அந்த நபரை பற்றின பேக்ரவுண்ட் செக் தெரிஞ்சுக்கிறது நல்லது. உங்கள் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு காதல் வயப்பட்டு தப்பான வழியில் போகாமல் இருக்கணும்னா அவங்கள யார், அவங்க உண்மையானவங்களா அப்படி. இது லவ்வில் மட்டும் இல்லைங்க, ஃப்ரெண்ட்ஷிப்லேயும் வரலாம், பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் வரலாம், உறவுகள் வகையில் வரலாம். ஏன்னா நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்க கெட்டவங்களா இருப்பாங்க. இது வந்து யானைக்கு ஏறோன்னா குதிரைக்கு வர்ற மாதிரி நான் நம்புறவன் எல்லாருமே கெட்டவன் கிடையாது. நீங்கள் ரொம்ப நெருங்கி இருக்கீங்க பாருங்கள், ரொம்ப க்ளோஸாக உங்கள் ரகசியத்தை யார்கிட்ட சொல்கிறீங்களோ, அப்பா அம்மா பேச்சை கேட்க மாட்டேன், அப்பா அம்மா சொல்கிற அப்பா அம்மாட்ட கூட நான் ரகசியம் சொல்ல மாட்டேன், ஆனால் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுவேன். அந்த மாதிரி நபர்களை நீங்கள் முன் யோசனையோடு செயல்படுவது நல்லது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தவறான உறவில் சிக்கும் ராசிகள் வரிசையில் முதல் மூன்று ராசிகள், மற்ற ராசிகள்லாம் அவங்களுக்கெல்லாம் அவங்க ஜாதகத்தை பொறுத்து அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிக்கக்கூடிய வாய்ப்பு யாருன்னா mithunam, kanni, viruchigam, இந்த மூன்று ராசி குழந்தைகள். அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், என்னை பொறுத்த வரைக்கும் அவ குழந்தைகள் தான்.
அந்த குழந்தைகள் தப்பான வழியில் போகாமல், இல்லை சிக்கலில் சிக்காமல், அவமானப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய ஆசை. அவர்களுக்கு பெற்றோரின் வழிகாட்டுதல் அவசியம் தேவை. இதை பார்த்துட்டு இருக்கிற இந்த mithunam, kanni, viruchigam ராசி நண்பர்கள், குழந்தைகள் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா தாராளமாக என்னை தொடர்பு கொண்டு நேரில் வந்து உங்களுக்கு உங்களுக்கு அட்வைஸ் கே கேட்குறதுக்கோ இல்லை ஏதாவது கவுன்சிலிங் கேட்குறதுக்கோ தாராளமாக என்கிட்ட வரலாம். என்னாலான முடிந்த உதவியை உங்களுக்கு செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டால், it is not the right time for falling into a trap. அதனால் நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு சொல்கிறேன். நல்வாழ்த்துக்களுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.